வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த ஆட்டோ யாழ்ப்பாணத்தில் விற்பனைக்காக நிற்கு. இந்த ஆட்டோ என்ன விலை, எவ்வளோ லீசிங் போடலாம், எத்தனையாம் ஆண்டு இறக்குமதியானது என்ற முழுமையான தகவலை இந்த வீடியோவில் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். ஆட்டோ 2019ஆம் ஆண்டு இறக்குமதியாகி 2019ஆம் ஆண்டு ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கு. ஆனால் ஓடையில் வெறும் 2000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. 2019 ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கு. இது ஒரு ஃபர்ஸ்ட் ஓனர் ஆட்டோ, ஓடாமல் ஒரு ஷோரூம் கண்டிஷன்லேயே நிற்கு. நீங்கள் புது ஆட்டோ எடுக்கணும்னு வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறார்கள், உடனே இதை வந்து எடுக்கலாம். நாங்கள் ஓனர்கிட்ட நம்பரை டிஸ்பிளேயில் போட்டிருக்கிறேன். இது வந்து ஒரிஜினல் ஷோரூம் கண்டிஷன்லேயே இருக்குது. அப்படி என்றால் ஒரிஜினல் டெண்டுகள், ஒரிஜினல் சீட்டுகள், அதாவது ஓடாமல் இப்படி வாகனம் ஒன்று வருதோ அதே மாதிரியே நிற்கு. இது எத்தனை கிலோமீட்டர் ஓடி இருக்குன்னு பார்ப்போம். இது வெறும் 2466 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. இந்த ஒரிஜினல் கம்பெனி பேக்கிங்களோடையே நிற்கு. என்னென்னா ஓடவே இல்லை. இந்த சீட்டுகள் எப்படி நீங்கள் ஷோரூமில் பார்த்துருப்பீங்களோ அதே மாதிரியே இருக்குது. சீட்டுகள் சரி, டெண்டுகள் சரி, எல்லாம் 2000 தான் ஓடி இருக்குது. ஆனபடியாக அது ஆட்டோ ஒரிஜினல் வளங்களோடையே நிற்கு. இந்த கம்பெனி இந்த ஒரிஜினல் ஸ்டிக்கர்களோடய இருக்குது. ஏன்னா இது வெறும் 2000 தான் ஓடி இருக்குன்றதை நான் உறுதிப்படுத்தி சொல்லக்கூடியதாக இருக்குது. உள்பக்கங்களையும் பார்ப்போம். எக்ஸாவிலையும் பார்ப்போம். இந்த எக்ஸாவில் ஒரிஜினல் எக்ஸாவில் கலட்டாமல் அப்படியே புதுசாகவே இருக்குது. பேட்டரிகள் எக்ஸாவில் இந்த ஆட்டோ ஓடாததுக்கு என்ன இதண்டா இந்த திறக்கைக்குள்ளே பாருங்க, அந்த படியல் அந்த சத்தம் வருது. என்ன நெடுக திறந்து பூட்டி இருந்தால் அந்த நார்மலாக இருக்கும். இது ஒரு புதிய ஆட்டோ மாதிரியே இருக்குது. டயர் கம்பெனி டயரே இருக்குது, 3 டயரும். இன்ஜினையும் இருக்கா பார்ப்போம். இன்ஜின் எல்லாம் ஒரு ஓடின அடையாளமே இல்லை, அவ்வளோத்துக்கு க்ளீனாக இருக்குது. நான் 100% நம்பிக்கையாக சொல்லுவேன். நீங்களும் எதுக்கும் ஓனரோடைய காய்ச்சி கொள்ளுங்க, வந்து பாருங்க. நம்பிக்கையாக வந்து மெனக்கெட்டு பார்த்தா நீங்கள் ஆட்டோ எடுக்கக்கூடியதாக இருக்கும். இந்த இதில் பார்க்க தெரியும்.
நான் நினைக்கிறேன் ஒருக்கா ரெண்டு தான் ஆயில் மாற்றிருக்கணும் 2000 கிலோமீட்டர். சரி, இன்ஜினை பார்த்தா பின்பக்கம் பார்ப்போம். சைலன்சர் புதுசாகவே இருக்குது. இந்த இப்போ ஓடினா கரல் கட்டி இருக்கும், ஒரிஜினல் இதாக இருக்குது. இந்த ஆட்டோவுக்கு லீசிங் வந்து 12 லட்சத்துக்கிட்ட எடுக்கலாம். லீசிங் வசதிகள் இங்கேயே செய்யலாம். இந்த ஆட்டோ ஓனரை செய்து தருவார். எந்த லீசிங் கம்பெனியில் போடணுமோ அதன்படி அதில் அதே இடத்துலையே போடக்கூடிய மாதிரி ஒழுக்கு செய்து தரப்படும். அதோட இதை விட இதோட விலை ஓனர் சொல்கிற விலை 21 லட்சம். பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தான். விரும்பின ஆட்கள் நான் ஓனர்கிட்ட நம்பரை டிஸ்பிளேயில் போடுறேன், தொடர்பு கொள்ளுங்க. நன்றி வீடியோ பார்த்தமைக்கு.